முக்கிய செய்தி, குவைத்தில் நிகழ்ந்த சாலை விபத்தில் தமிழர் உட்பட ஏழு தொழிலாளர்கள் உயிரிழந்திருக்கின்றனர். குவைத்தில் நிகழ்ந்த சாலை விபத்தில் தமிழர் உட்பட ஏழு தொழிலாளர்கள் உயிரிழந்திருக்கின்றனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் இணைப்பில் இணைகிறார். ஹரிகிருஷ்ணன், வணக்கம். முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
குவைத்தில் நிகழ்ந்த சாலை விபத்தில் ஐந்து இந்தியர்கள், இரண்டு பங்களாதேஷ் நாட்டைச் சேர்ந்தவர்கள் என ஏழு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். ஏழு தொழிலாளர்களும் ஒரு தனியார் நிறுவனத்தில் தொடர்ச்சியாக ஒப்பந்த ஊழியர்களாக பணியாற்றி வந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் பணி முடித்துவிட்டு தனது குடியிருப்புக்காக திரும்பும் வழியிலே அவருடைய அந்த நிறுவன வாகனத்தில் இருக்கும் பொழுது பின்னா பின்னால் வந்த ஒரு வாகனம் பயங்கரமாக மோதியதில் சம்பவ இடத்திலே ஏழு தொழிலாளர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இரண்டு தொழிலாளர்கள் கேரளாவைச் சேர்ந்தவர்கள் உயிருக்கு ஆபத்தான நிலையில் அங்கு இருக்கக்கூடிய மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதாவது விபத்து நடந்தது குவைத் குவைத் அருகே இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் நடந்திருக்கிறது. ஒரு ஏழாவது சுற்றுச்சாலை என்று சொல்லக்கூடிய இடத்தில் நிகழ்ந்திருப்பதாக அங்குள்ள தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஊழியர்கள் பணி முடித்த பின்பு அங்கிருந்து அவர்கள் அங்கிருந்து புறப்பட்டு அவர்களை அழைத்து கொண்டு வந்திருக்கும் பொழுது ஒரு பாலத்தின் அழ பாலத்தின் மேல்புறமாக இந்த வாகனம் சென்று கொண்டிருக்கிறது. அதன் பின்னால் வந்த ஒரு வாகனம் பயங்கரமாக மோதியதில் அந்த வாகனம் முழுமையாக சேதமடைந்து பாலத்திலிருந்து கீழே விழுந்திருக்கிறது. இதிலே ஒன்பது தொழிலாளர்கள் மொத்தம் மொத்தமாக பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். அது ஏழு பேர் வந்து சம்பவ இடத்தில் உயிரிழந்து இரண்டு பேர் வந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சையில் அவர்கள் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த விபத்தில் வந்து தமிழகத்தைச் சேர்ந்த ராஜ்குமார் கிருஷ்ணசாமி மற்றும் பஞ்சாபைச் சேர்ந்த விக்ரம் சிங், தேவிந்தர் சிங், பங்க் பக்கர் சிங், பிகாரி லால் ஆகிய ஒரு விபத்தில் உயிரிழந்திருக்கிறார்கள். ஐந்து இந்தியர்கள், இவருடைய பெயர் விவரங்கள் தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே போன்று ரெண்டு பங்களாதேச நாட்டை சேர்ந்தவர்கள் என ஏழு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இரண்டு பேர் கேரளாவை சேர்ந்தவர்கள். விபத்தில் கேரளா மாநிலத்தைச் சேர்ந்த சுரேந்திரன் மற்றும் பினு மனோகரன் ஆகிய இருவரும் தற்போது அங்குள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஏழு பேரின் உடல்களானது அங்கிருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில் தற்போது பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பிரேத பரிசோதனை நிறைவு பெற்ற பின்பு அவருடைய சொந்த ஊருக்கு அந்த நிறுவனத்தின் வாயிலாக உடல்களை அனுப்புவதற்கு ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இந்த விபத்து தொடர்பாக காவல்துறையினர் தற்போது விசாரணையை தீவிரப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த விபத்து எப்படி நிகழ்ந்திருக்கிறது, யார் மீது தவறு இருக்கிறது என்ப என்ற கோணத்தில் விசாரணையை தொடக்கி இருக்கிறார்கள். குவைத்தில் சாலை விதிமுறைகள் என்பது கடுமையாக அமலில் இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் சாலை விதிமுறையை மீறி வாகனம் பின்னால் வந்த வாகனம் மோதியதில் தான் இந்த ஏழு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இரண்டு பேர் கவலைக்கிடமாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். ஆகவே இது குறித்து முழுமையான விசாரணை நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்திய தூதரகத்தின் மூலமாக இந்த இந்தியர்களது உடல்கள் வந்து சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைக்கும் பணியை தற்போது தொடங்க தொடங்கப்பட இருப்பதாகவும், தமிழகத்தைச் சேர்ந்தவர் அந்த ராஜ்குமார் என்பவர் தூத்துக்குடி மாவட்டம் நாலாட்டின் புதூர், கோவில்பட்டி அருகே இருக்கக்கூடிய நாலாட்டின் புதூர் ரயில்வே காலனி பகுதியில் வசித்து வருகிறார். அந்த தொழிலாளர் தான் தற்போது அவர் உயிரிழந்திருப்பதாக அவர் அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நிறுவ நிறுவனத்தின் வாயிலாக அந்த உடல்கள் அனைத்துமே சொந்த ஊருக்கு அனுப்பி வைப்பதற்கு ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மோகன்.
தங்களின் முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.